கடந்த மூன்று நாட்களாக thalapathy Vijay அவர்கள் கோட் பட ஷூட்டிங்கின் போது ரசிகர்களை சந்தித்து வருகிறார். அதாவது தற்போது நடிகர் விஜய் நடித்து வரும் கோட் படத்தின் ஷூட்டிங்கானது சென்னையில் நடைபெற்று வருகிறது. அதன்படி தினமும் நடிகர் விஜய் அவர்களை பார்க்க கோட் பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கூடி வருகின்றனர். அந்த வகையில் தொடர்ந்து மூன்று நாட்களாக நடிகர் விஜய் அவர்களும் தன்னை பார்க்க கூடியிருக்கும் ரசிகர்களை சந்தித்து வருகிறார். அதாவது வேனின் மீது ஏறி நின்று ரசிகர்களை சந்தித்து அவர்களோடு செல்ஃபி எடுத்து வருகிறார் நடிகர் விஜய். அந்த வகையில் இன்றைய தினம் நடிகர் விஜய் அவர்கள் செய்த செயல் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது இன்றைய தினமும் நடிகர் விஜய் அவர்கள் வேனின் மீது ஏறி நின்று தன்னை சந்திக்க வந்த ரசிகர்களுக்கு கையசைத்து தன்னை சந்திக்க வந்ததற்கு நன்றி தெரிவித்தார். அப்போது கூடியிருந்த ரசிகர்கள் கத்தி கரகோஷம் எழுப்பி பூக்களை தூவி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்கள் வேனிலிருந்து இறங்கி மீண்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு நடந்து சென்றார். அப்போது ரசிகர் ஒருவர் விஜய் அண்ணா விஜய் அண்ணா என்று கத்தி நடிகர் விஜய் அவர்களை கூப்பிட்டார். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் தொடர்ந்து நடந்து சென்று கொண்டிருந்தார். பின்னர் அந்த ரசிகர் விஜய் அண்ணா லவ் you அண்ணா என்று கத்தினார். இதனை கேட்ட நடிகர் விஜய் அவர்கள் சட்டென தனது கைகளை தூக்கி அந்த நடிகருக்கு நன்றி தெரிவித்தார்.
விஜயண்ணா, நான் லவ் you. விஜயண்ணா, நான் லவ் you.
இந்த ஒரு வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக விஜய் ரசிகர்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து thalapathy Vijay அவர்கள் எப்போதும் ரசிகர்கள் மீது அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர் என்று கூறி இந்த வீடியோவை ஷேர் செய்து வருகின்றனர். goat shooting spot இல் நடிகர் விஜய் அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.